அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பைரவ சிவா. இந்த யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை பார்க்குறது மிக்க மகிழ்ச்சி. இடையில என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை அதிகம் கொஞ்சம். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த காரிய சித்தி விபூதி, வசிய விபூதி இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு விபூதிகள், நிறைய விபூதிகள் இருக்குது. விபூதியோடைய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் வசிய விபூதி விஷயமெல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு அது மக்கள் ஃபேஸ்புக் இதிலெல்லாம் போட்டிருக்கனால அதை கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் எந்திரங்கள் அந்த மாதிரி வேலைகளும் வந்து போயிட்டுருக்கு. அதனால் எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னா நேரம் நமக்கு கிடைக்கல. சரி, இருந்தாலும் எப்படியாவது இன்றைக்கி முயற்சி பண்ணுவோன்ட்டு தான் இப்போ நைட்டு உட்காந்து பண்ணிகிட்ருக்கோம். சரி, பாடத்துக்கு போகலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஞ்சனத்தி மை செய்முறைன்னு போட்டிருக்கோம். அந்த மஞ்சனத்தி மை, மஞ்சனத்தினா என்ன? எல்லாம் பொதுவாக வந்து மஞ்சனத்தி, ஆனால் நான் ஒவ்வொரு சில ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்கலாம். நுணா மரம்னு சொல்லுவாங்க. நுணா, நுணா காய், நுணா, அந்த அது நிறைய அது மருத்துவத்துக்கு நல்ல ஒரு இது. நுணா பஸ்புன்னு சொல்லிட்டு உப்பு தயாரித்து பண்ணுறாங்க. நிறைய மருந்துகள் அந்த நிறைய வியாதிக்கு வந்து நல்ல மருந்தாக இருக்குன்னு சில சித்த வைத்தியர்கள் சொல்லியிருக்காங்க. நல்லா பண்ணுறாங்க, நல்லா போயிட்டுருக்கு. சரி, நம்ம மாந்திரீகத்தில் அது என்ன பண்ணலாம், நமக்கு நான் சாப்டருக்கு வருவோம். இப்போ மஞ்சனத்தி அந்த செடி இருக்கக்கூடிய நல்ல நாள் பார்த்துக்கணும். நல்ல நாள், சுபமுகூர்த்த நாளாக, அமிர்த யோகம், சித்த யோகம் இருக்கக்கூடிய நல்ல நாள் பார்த்து அந்த நாள் அன்னைக்கு அந்த மரத்தை சுற்றி காப்பு கட்டி அதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். காப்பு கட்டி ஒரு வெத்தலை பாக்கு பழம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அந்த காப்பரிசின்னு சொல்லுவாங்க, பச்சரிசி வெல்லம் கலந்து வைக்கக்கூடிய காப்பரிசி, இல்லையா பழ வகைகள் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று உங்களால் இதை முடிச்சுட்டு குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, குருவெல்லாம் நினச்சிட்டு அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு நான் எடுக்கக்கூடிய வேர் எனக்கு பலன் தரணும்னு சொல்லி வேண்டி எடுத்துக்கணும். எடுக்கும்போது அந்த இரும்பு நம்மளுடைய சிண்டு விரல் அந்த நகம் படாமல் எடுக்கிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு அதை முயற்சி பண்ணி அப்படி பண்ணுங்கள். சரி, இப்போ நீங்கள் அந்த வழக்கமாக போகக்கூடிய வேரை நம்ம எடுத்தாரோம். எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும், முக்கியமானது. ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இது பண்ணுறீங்க.
ஓரையெல்லாம் நல்லா ஓரை பார்த்துக்குங்க. அமிர்த யோகம் சித்த யோகம் பார்க்கறது நல்லது, அதை பார்த்துக்கணும். மரண யோகத்தில் எடுக்கிறது நமக்கு அது பலன் கொடுக்காது. சரிங்களா? அப்போ அந்த வடக்கமாக போகக்கூடிய வேரை மட்டும் எடுத்தால் போதும், மற்ற எதுவும் தேவையில்லை. நமக்கு தேவையான அளவுக்கு வேர் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, ஏன்னா மண்ணாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு விளக்கில் காட்டணும். அந்த ஒரு சுத்தமான சிக்கு நல்லெண்ணெயில் அந்த விளக்கில் அப்படியே இந்த வேரை காட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா கறியாகி அந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா ஏரண்டை எண்ணெய்ன்னு இருக்குது. இந்த ஏரண்டை எண்ணெயில் ஒரு அந்த கறியாக்கி மையாக்கி அரைச்சி வச்சு அந்த காசளவு தடவி விளக்கில் பார்த்தோன்னு வச்சிங்களேன், தேவதை வர்றது தெரியலாம், இல்லை வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தெரியும். இது வந்து மனதிடம் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நம்பாட்டு அதை எதையும் பார்த்துட்டு பயந்துடக்கூடாதுல்ல. நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது காரிய வெற்றியாகும். இதை நீங்கள் பார்க்குறது தான் வசி விபூதி, காரிய சித்தி விபூதி கிடைக்கும். உங்களுக்கு எந்த விபூதி வேணுமானாலும் கிடைக்கலாம். இன்னும் நிறைய விதமான வராகி விபூதி, வராகி தாயத்து, சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய எந்திரங்கள், மகாலட்சுமியோட எந்திரங்கள், மகாலட்சுமியோட பீஜ மந்திரங்கள்லாம் சொல்லி உரியத்தி வச்சுருக்கு. இது வந்து பண வசியமை ரொம்ப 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 அற்புதமாக வேலை செய்யுது. இது தேவைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா அற்புதமாக வேலை செய்யுது. இந்த வேலையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இது பண்ணிகிட்ருக்கு. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை கமெண்ட்டில் கேளுங்க. இதுக்கு மந்திரம் இல்லை, முறையாக இந்த சாப நிவர்த்தி பண்ணால் நுணாச்செடியில் இந்த ப்ராசஸ் பண்ணி ஒரே நாளில் வேலையை முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். சரிங்களா? மை வந்து ஏதாவது ஒரு காந்தம் முட்டாத இரும்பு சில எவர் சில்வரு இல்லை பீங்காஞ்சாடி இந்த மண் குடுவையில் இந்த மாதிரி எடுத்து பத்திரம் பண்ணி வைக்கிறது ரொம்ப விஷயம் நல்லது. சரி, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. பைரவா சரணம்.